Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான திரு aloorshanavas அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
மூன்றாம் கட்ட தேர்தல் பிரச்சாரத்தில் maharashtra வில் பிரதமர் modi அவர்கள் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அதாவது 10 ஆண்டுகளாக எனது வாழ்க்கை இந்த நாட்டுக்காக அர்ப்பணித்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. என்னுடைய இந்த 10 ஆண்டுகால ஆட்சியையும் congress 60 ஆண்டுகால ஆட்சிக்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டுமல்ல, congress ஆல் பெரும்பான்மைக்கு தேவையான இடங்களில் கூட வேட்பாளரை நிறுத்த முடியாது, அதனால் நீங்கள் அவங்களுக்கு உங்களுடைய வாக்குகளை செலுத்தி வீணடிக்காதீங்க, இது போன்ற கருத்துக்களை சொல்லியிருக்காருல்ல, இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது 60 ஆண்டு காலமாக congress ஆட்சி செய்தது. அந்த congress ஆட்சி காலத்தையும் 10 ஆண்டு கால modi ஆட்சி காலத்தையும் ஒப்பிட்டு பார்க்க சொல்லியிருக்கார். ஒப்பிட்டு பார்த்து தான் இப்போ நாடு ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. 60 ஆண்டுகளில் congress செய்த நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது. பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்கினார்கள். நேருவிலிருந்து பார்த்தீங்கன்னா ஏராளமான பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்கினார்கள். modi வந்து congress உருவாக்கிய பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு தாரை வார்த்தார். நாட்டினுடைய வளங்களை வந்து முதலாளிகளுக்கு விற்றுட்டு ஒரே ஒரு பொதுத்துறை நிறுவனத்தை கூட இவர் ஆட்சி காலத்தில் உருவாக்கலை. இதுதான் congress இனுடைய 60 ஆண்டு கால ஆட்சிக்கும் இவருடைய 10 ஆண்டு கால ஆட்சிக்குமான வேறுபாடு. congress ஆட்சி காலத்தில் ஊழல் குற்றச்சாட்டு அந்த ஆட்சியின் மீது வந்தால், அந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய கூட்டணியின் மீது வந்தால் அது குறித்து விசாரணை நடத்தினாங்க. விசாரணை நடந்துட்டு இருக்கும் போதே கைது நடந்துச்சு, பதவியை துறந்தார்கள். எத்தனையோ கேஸ், 2G case வரைக்கும் நம்ம சொல்லலாம். பதவியிலிருந்து ரிசைன் பண்ணிட்டு விசாரணை எதிர்கொண்டு நீதிமன்றத்துக்கு போய் நீதிமன்றத்தில் வாதாடி தான் ஒவ்வொருத்தராக வெளியே வந்தாங்களே தவிர யார் மீதும் விசாரணை நடத்தப்படாமல் இல்லை, யார் வீட்டுக்கும் ரெய்டு போகாமல் இல்லை, யாரும் வந்து பதவியில் ஓட்டிக்கிட்டு நீ என்ன வேணாலும் கத்திட்டு கூச்சல் போட்டுட்டு போ, நான் வந்து விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கல. ஆனால் modi உடைய 10 ஆண்டு ஆட்சி காலத்தில் bjp காரர்கள் மீது, அமைச்சர்கள் மீது, முதலமைச்சர்கள் மீது எவ்வளவு குற்றச்சாட்டு வந்திருக்குது, modi ஆட்சியின் மீது எவ்வளவு பெரிய ஊழல் குற்றச்சாட்டு வந்திருக்குது, எதன் மீதாவது விசாரணை உண்டா? கிடையாது. இன்னொரு புறம் எதிர்கட்சிகளை பழிவாங்குவதற்காகவே ஒன்றிய அமைப்புகள் அத்தனையும் பயன்படுத்தப்பட்டது. இப்போ congress ஆட்சி காலத்தில் சிபிஐ வந்து அது வந்து சென்ட்ரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் கிடையாது, congress பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் modi அதுக்கு பேர் வச்சார். இப்போ இவர் ஆட்சியில் சிபிஐ மட்டும் இல்லை, அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, எல்லாத்துக்கும் மேலே தேர்தல் ஆணையம், அப்புறம் நீதிபதிகள், நீதி பரிபாலன அமைப்பையும் கூட இவ்வளவு கீழே இறக்குனது modi ஆட்சி தான். நீங்கள் congress ஆட்சி காலத்தில் ஏதாவது பிழை என்றால் நீதிமன்றம்லாம் தலையிட்டு இருக்கு, பார்த்துருக்கோம் நம்ம.
இப்போ modi குறித்து கேஸ் வருதுன்னாலே வந்து அந்த நாளில் நீதிபதிகள் வந்து நீதிமன்றத்தில் இருக்க மாட்டாங்க. அப்புறம் modi குறித்த வழக்கை எடுத்தால் தள்ளுபடி பண்ணிடுறாங்க. அதில் நியாயம் இருந்தும் rahulgandhi வந்து ஒரு பேச்சு வழக்கில் modi எல்லாம் நாட்டை விட்டு போனவங்க எல்லாம் திருடர்கள் அப்படின்னு சொன்னார். லலித் modi, நீரவ் modi எல்லாம் உண்மையிலே திருடர்கள் தானே, அவங்கள வச்சுட்டு அவர் சொன்னார். உடனே ஒரு சமூகத்தையே கொச்சப்படுத்திட்டாருன்னு சொல்லி அந்த வழக்கை எடுத்து அவருக்கு தீர்ப்பை கொடுத்து அவரை தகுதி நீக்கம் செஞ்சாங்க. modi வந்து குறிப்பிட்டு பேசுறார், சிறுபான்மையினரை, முஸ்லீம்களை குறிப்பிட்டு, ஒரு மதத்தை குறிப்பிட்டு, ஒரு சமூகத்தை குறிப்பிட்டு தொடர்ந்து கொச்சைப்படுத்திட்டு இருக்காரு, வெறுப்பை கட்டவிழ்த்து பேசிட்டு இருக்காரு. அதுவும் தேர்தல் காலத்துல. அப்போ தேர்தல் நேரத்தில் இப்படியெல்லாம் பேசக்கூடாது, மதத்தை வைத்தோ ஒரு சமூகத்தை பழித்தோ தேர்தல் அரசியல் பரப்புரை செய்யக்கூடாதுங்கிறது விதி. இப்போ தேர்தல் நடத்தை விதின்னு ஒன்று இருக்கும் போதே modi இப்படி பேசுறாருன்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்கல. எடுக்காத உடனே நீதிமன்றத்துக்கு போறாங்க. நீதிமன்றம் அந்த வழக்கை எடுத்துட்டு ஆமா இப்படிலாம் பேசக்கூடாது, தேர்தல் ஆணையம் இதெல்லாம் என்னன்னு பாருங்கன்னு ஒன்று சொல்லலாம்ல, அப்போ தானே அது கட்டுக்கு வரும். அப்போ கூட modi அதுக்கெல்லாம் கட்டுப்பட மாட்டார். ஆனாலும் அந்தந்த அமைப்புகள் அந்த வேலையை செய்யணும்ல, ஆனால் செய்ய மறுக்குது. இதுதான் இந்த 10 ஆண்டு காலத்தில் நம்ம பார்க்கிறோம். congress ஆட்சி காலத்தில் வந்து மாநில அரசுலாம் டிஸ்மிஸ் செய்யப்பட்டது. மன்மோகன் சிங் ஆட்சி எத்தனை மாநில அரசை டிஸ்மிஸ் பண்ணியிருக்கு பார்த்துருக்கீங்களா? நாங்கள் யாரையாவது டிஸ்மிஸ் பண்ணியிருக்கோமா? இந்த 10 ஆண்டு காலத்தில் ஒரு ஆட்சியை நாங்கள் டிஸ்மிஸ் பண்ணியிருக்கோமான்னு modi கேட்குறாரு. இப்போ டிஸ்மிஸ் பண்ண முடியாது. ஏன்னா பொம்மை வழக்கில் உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு அது. எந்த மாநில அரசையும் நீங்கள் வந்து கலைக்க முடியாது. அப்போ கலைக்க முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதுனால இன்னைக்கு என்ன பார்க்குறோம், congress சார்பில் நின்று வெற்றி பெற்ற எம்எல்ஏக்களை எல்லாம் அப்படியே விலைக்கு வாங்கி, மற்ற மாநில கட்சிகள் சார்பில் நின்று வென்ற எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி இவர்கள் ஆட்சி அமைக்கிற ஒரு காட்சியை பார்க்குறோம். அப்போ ஆட்சியை கலைக்காமலேயே, ஒரு ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணாமலேயே எத்தனை மாநிலங்களில் இவங்க விரும்பின ஆட்சியை கொண்டு வந்திருக்காங்க. அப்போ இதுக்கு பேர் என்ன? இதுதான் அந்த 10 ஆண்டு காலத்தில் இவர் செஞ்சிருக்க விஷயம். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். கடுமையான விலையேற்றம். நீங்கள் 400 ரூபாய்க்கு சிலிண்டர் கொடுத்துட்டு இருந்தது congress ஆட்சி. நீங்க congress ஆட்சியை விட பெட்டர் ஆட்சி ஒப்பிட்டு பாருங்கன்னு modi சொல்றாருல, எப்படி ஒப்பிட்டு பார்க்கறது? congress ஆட்சியை விட ஒப்பிட்டு பார்க்கறதா இருந்தால் நீங்க 200 ரூபாய்க்கு கொடுத்துருக்கணும். 400 ரூபாய் கொடுத்துட்டு இருந்தார் சிலிண்டரை மன்மோகன் சிங்கு, அதுதான் congress சாதனை. இந்த பாருங்க நான் 200 ரூபாய்க்கு தந்திருக்கேன் அப்படின்னு சொன்னா அது லாஜிக்கு. ஆனா மன்மோகன் சிங் congress 400 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்ததை இவர் 1200 ரூபாய்க்கு கொண்டு வந்து விட்டுருக்காரு. 1200 ரூபாய்க்கு கொண்டு வந்து விட்டுட்டு வந்து நீங்க அந்த ஆட்சியும் என்னுடைய ஆட்சியும் ஒப்பிடுங்கன்னு சொல்றாரு. ஒப்பிட்டு தான் சொல்றோம். 1200 ரூபா நீங்க வந்து கேஸ் சிலிண்டரை கொண்டு வந்து விட்டுருக்கீங்க, இது எப்படி நல்லாட்சி ஆகும்? எத்தனை எத்தனை விஷயம் மாநில உரிமைகளுக்கு வந்து congress காது கொடுத்து கேட்டது, செவி சாய்த்தது. நீங்க இந்த நீட்டு விலக்கு உட்பட பார்க்கிறோம். congress ஆட்சி காலத்துல தான் நீட்டு கொண்டு வரப்பட்டது. ஆனா அதுல என்ன இருந்துச்சு?
மாநிலங்கள் விரும்பினால் ஏற்கலாம் அப்படிங்கிற ஒரு எக்ஸெப்ஷன் இருந்ததுனால தான் நம்ம தமிழ்நாட்டில் congress ஆட்சியில் இருக்கும்போது நீட் நம்ம வந்து பாதிக்கலை. ஆனா modi ஆட்சி வந்த உடனே தமிழ்நாட்டுக்கும் சேர்த்து நீட்டு வந்து விடியுது அப்படின்னா அதுக்கு என்ன பொருள்? அப்போ நீங்க அந்த மாநிலத்தினுடைய அந்த கன்சர்னை இல்லாம ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைக்கிறீங்க. சட்டமன்றங்களில் நிறைவேற்றப்படுற தீர்மானங்களை நீங்க மதிக்கிறது இல்லை. எத்தனை எத்தனை விஷயங்களை பட்டியல் போடலாம். அப்ப congress ஆட்சி காலம் என்பது அது வேறு, modi ஆட்சி காலம் என்பது வேறு. congress ஆட்சி காலத்தில் ஜனநாயக பண்புகளுக்கு ஒரு மதிப்பு இருந்தது, காது கொடுத்து கேட்டாங்க, செஞ்சு கொடுத்தாங்க, நிறைய திட்டங்களை நிறைவேற்றி தந்தாங்க, மாநிலங்கள் கொடுத்த கோரிக்கைகளை ஏற்றாங்க. ஒன்றிய அமைச்சரவையில் ஒப்புக்கு மாநிலங்களை வைத்துக் கொள்ளாமல் எல்லா மாநிலங்களுக்கும் பிரதிநிதித்துவம் கொடுத்து முக்கியமான கேபினட்லாம் கொடுத்து அந்தந்த மாநிலங்களில் நிறைய பணிகள் நடப்பதற்கு அவங்க காரணமாக இருந்தாங்க. இந்தியாவிலேயே செம்மொழி அங்கீகாரம் முதன் முதல்ல தமிழுக்கு வழங்கப்பட்டது congress ஆட்சி காலத்தில் தான். நீங்கள் bjp ஆட்சி அதுக்கு முன்னால் 5 ஆண்டுகள் இருந்தது, வாஜ்பாய் ஆட்சி காலத்தில் செஞ்சீங்களா? இப்போ 10 ஆண்டுகளில் தமிழுக்கு மற்ற மொழிகளுக்கு ஏதாவது முக்கியத்துவம் கொடுத்துருக்கீங்களா? அப்போ இந்தியை முன்னிறுத்துவது தான் தேசிய கட்சிகளினுடைய நோக்கமாக இருந்தாலும் கூட, காங்கிரசுக்கும் அந்த நோக்கம்தான் என்றாலும் கூட, மாநில மொழிகளுக்கு மதிப்பு கொடுப்பதிலையும் congress ஆட்சி காலத்தில் ஒரு நகர்வை பார்க்கிறோம். ஆனால் modi ஆட்சி காலத்தில் முழுக்க முழுக்க இந்தி சமஸ்கிருதம்ங்கிற ஆதிக்கத்தை தான் பார்க்கிறோம். இப்படி எந்த திசையில போனாலும் முழுக்க முழுக்க modi ஆட்சி என்பது ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஆட்சி, மக்களால் வெறுக்கப்படுகிற ஆட்சி, 10 ஆண்டுகளில் மிகப்பெரிய அதிருப்தியை சந்தித்திருக்கிற ஆட்சி. விவசாயிகளை இப்படி நடத்தினாங்களா? தொழிலாளர்களை இப்படி நடத்தினாங்களா? அவங்க குரலை கேட்டார்ல மன்மோகன் சிங், அவங்களுக்கான சட்டங்களை இயற்றி தந்தாங்கல்ல. இன்னைக்கு என்ன நடக்குது? இவங்க குரலையே கேட்கலையா? யாரையாவது போராடினவங்களை சந்திக்காம இருந்தாரா மன்மோகன் சிங்? பத்திரிகையாளர்களை சந்திக்காம இருந்தாரா? 10 ஆண்டுகள்ல ஒரு முறையாவது பத்திரிகையாளரை சந்திச்சிருக்காரா modi? 10 ஆண்டுகள்ல ஒரு முறையாவது பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்த்திருக்காரா? அப்போ பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்க்கறது இல்ல, பிரச்சனை ஏற்படுற இடத்துல தலை வச்சு கூட படுக்கிறது இல்ல, பத்திரிகையாளர்களை சந்திக்கிறது இல்ல. இப்படி இல்லையே மன்மோகன் சிங். கேட்ட விளக்கம் கொடுத்தார, பேசினார. அப்போ அதான் அவரை எவ்வளவு இழிவுபடுத்தினாங்க இவங்க. நாடாளுமன்றத்தை முடக்குனாங்க. நீங்க இப்போ நாடாளுமன்றத்தை எதிர்கட்சிகள் முடக்குறாங்களா, உடனே நீங்க வந்து அவங்க கூப்பிட்டு அவங்கள்ட்ட பேசுறீங்களா? bjp நாடாளுமன்றத்தை 2G ஸ்பெக்ட்ரம்ல ஓராண்டு முடக்குனாங்கல்ல, அந்த கோரிக்கை அன்னைக்கு ஏற்கப்பட்டது. இவங்க என்ன கோரிக்கை சொன்னாங்களோ அதை ஏற்று விசாரணை நடந்துச்சு. இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் வந்து போராட்டம் நடந்தா என்ன பண்றீங்க? எதிர்கட்சி எம்பிக்கள் அத்தனை பேரையும் ஒரே மூச்சில் டிஸ்மிஸ் பண்ணி நீங்க நாடாளுமன்ற அவையை நடத்தி சட்டங்களை நிறைவேற்றுறீங்க. இப்படி செஞ்சாரா மன்மோகன் சிங்? இப்படி செஞ்சுதா congress 60 ஆண்டு காலத்துல? அப்போ மிக மோசமான ஒரு தாக்குதலை ஜனநாயகத்தின் மீது, தேர்தல் ஆணையத்தின் மீது, எல்லாவற்றின் மீது நடத்தி இருக்கிறார் modi. நீங்க தேர்தல் பத்திரங்கள் தொடர்பா உச்ச நீதிமன்றம் எவ்வளவு கேள்வி கேட்டு எவ்வளவு கிடுக்குப்பிடி போட்டு கடைசியில உண்மையை வெளிவர வச்சுது.
congress ஆட்சி காலத்தில் வந்து பிரதமர் நிவாரண நிதி தான் இருந்துச்சு. யார் பணம் கொடுத்தாலும் தெரியும், யார் எது எவ்வளோ கொடுத்துருக்காங்க, எதுக்கு செலவழிக்கப்படுதுங்கிற டிரான்ஸ்பரன்சி இருந்துச்சு. இன்னைக்கு PM care நீங்கள் ஒன்று உருவாக்கி வச்சிருக்கீங்களே இந்த 10 ஆண்டுகளில், யார் கொடுத்தான்னு தெரியுமா? நீங்கள் எதுக்கு செலவிட்டீங்கன்னு தெரியுமா? எந்த டிரான்ஸ்பரன்சியும் கிடையாது. அப்போ எப்படி congress நீங்களும் ஒன்னாவீங்க? அவங்க வெளிப்படையோடு அதை வச்சிருந்தாங்க. பிரதமர் நிவாரண நிதின்னு அதுக்கு பேர் வச்சிருந்தாங்க. நீங்கள் அப்படி ஒன்று இருக்கும்போதே, அப்படி ஒரு சிஸ்டம் இருக்கும்போதே நீங்கள் PM கேர்னு ஒன்று தொடங்குறீங்க. congress ஆட்சி காலத்திலேயே ஹிண்டன்பர்க் அறிக்கை வந்துச்சு. congress ஆட்சி காலத்திலேயே அதானி அம்பானிக்கு இவ்வளோ பெரிய முக்கியத்துவம் இருந்துச்சு.
ஆனால் இன்னைக்கு congress நிலை வேறு மாதிரியால இருக்கு. ஏன்னா அவங்க சொல்கிறாங்க, பெரும்பான்மைக்கு தேவையான இடங்கள்ல கூட congress ஆல நிற்க முடியலன்னு சொல்கிறாங்க. amitshah சொல்கிறாரு, ஒருவேளை INDIA கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் ஒரு வருஷம் வந்து sarathpawar பிரதமராக இருப்பார், ஒரு வருஷம் mkstalin பிரதமராக இருப்பார், ஒரு வலிமை இல்லாத சூழல் INDIA வந்து உருவாக்கிடுவாங்க இவங்க, அதனால ஒரு வலிமையான நிலையான ஆட்சி வேணும்னா பாஜகவுக்கு ஓட்டு போடுங்கிறாங்க. அவர்களுடைய கருத்தும் ஓரளவு கேட்குற.
இல்லை, 2013 இறுதியிலேயே modi பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்தப்பட்ட போதே modi வந்து இங்கே தமிழ்நாட்டில் வந்து பேசினார், மதுரையில் பேசினார், 2-3 இடங்களில் பேசினார். அப்போ என்ன சொன்னார்னா, வலிமையற்ற பிரதமர் மன்மோகன் சிங் ஆட்சியில் இருக்கிறதுனால தான் நம்முடைய மீனவர்கள் தாக்கப்படுறாங்க, கொல்லப்படுறாங்க, நம்ம மீனவருடைய படகுகளை வந்து அண்டை நாடுகள் வந்து பிடிச்சு வச்சுக்கிறாங்க. நான் அந்த இடத்திற்கு வந்தால் எல்லையில் யாரும் வாலாட்ட முடியாது, அண்டை நாடுகள்லாம் வாழ சுருட்டிட்டு போயிடும், ஒரு மீனவர் மீது மீது தாக்குதல் நடக்காதுன்னார். இப்போ 2 நாளைக்கு முன்னாடி கூட நாகப்பட்டினத்தில் மீனவர் மீது தாக்குதல் நடந்திருக்கு. வார வாரம் தாக்குதல் நடக்குது. நான் அந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர், எனக்கு தெரியும். வார வாரம் நாகப்பட்டினம் மருத்துவமனையில் மீனவர்கள் அனுமதிக்கப்படுகிறார்கள். இலங்கை கடற்படையாலும் கடற்கொள்ளையர்களாலும் தாக்கப்பட்டு படகுகளை இழந்து உடைமைகளை இழந்து குற்றுயிரும் கொலையுருமாக வருகிறார்கள், கொல்லப்பட்டிருக்கிறார்கள். என்ன மாற்றம் வந்துருச்சு? அப்போ வலிமையான பிரதமர் நான் இருந்தால் இதெல்லாம் நடக்காது. நீங்களே என்ன நீங்க நடக்கல காட்டுங்க பார்ப்போம். என்ன அவர் வலிமையற்றவராக இருந்து என்னத்தை நீங்க அவர் வந்து தடுத்துட்டாரு, நீங்க என்ன எதை வந்து அதை தடுத்துட்டீங்க? அப்போ மன்மோகன் சிங் மீது இவர் வலிமையற்றவர் என்று சொல்லி என்ன குற்றச்சாட்டை வைத்தாரோ அது அதை விடவும் அதிகமாக இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. அப்ப யார் வலிமையானவர்? இப்போ யார் வலிமையானவர்? அப்போ இதுதான் நம்ம பார்க்கிறோம். முழுக்க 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 modi ஆட்சி என்பது அது வந்து எதையும் சாதிக்காத ஆட்சி. இன்னும் சொல்ல போனால் எல்லா நாடுகளோடையும் பிரச்சனை. மன்மோகன் சிங் இருக்கும்போது இப்படி பிரச்சனை இருந்துச்சா? நேபாளோட சுமூக உறவு இருக்கா? மாலத்தீவோட சுமூக உறவு இருக்கா? இலங்கையோட உறவு உங்களுக்கு இப்போ எப்படி இருக்கு? அங்கே சீனா வந்து கொடி நாட்டிட்டான், அவன் கட்டுப்பாட்டுக்குள்ளே போயிருச்சு. எந்த ஒரு அண்டை நாடோடையும் உங்களுக்கு இப்போ சுமூகமான உறவு இல்லை. எல்லா இடமும் பிரச்சனை, எல்லா இடமும் சிக்கல், எல்லா ஐநா வந்து கண்டிக்குது. என்ன ஆட்சி நடக்குது? ஜனநாயகத்துக்கு புறம்பான ஆட்சி நடக்குது. எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாம் உள்ளே வச்சுக்கிட்டு அவங்களுடைய மனித உரிமைகளை மறுத்துட்டு எலெக்ஷனை சந்திப்பீங்களான்னு ஐநா கேட்குது, அமெரிக்கா கண்டிக்குது, உலக நாட்டு முக்கியமான பத்திரிகைகள் அத்தனையும் கண்டித்து எழுதிக்கிட்டு இருக்கு. இதுதான் இன்னைக்கு நிலைமை. அருணாச்சல பிரதேசத்தில் வந்து சீனா வந்து பேர் வைக்கிறான், 30 இடங்களுக்கு, ஆற்றுக்கு, குளத்துக்கு, சாலைக்கு, எல்லாத்துக்கும் பேர் வைக்கிறான். எந்த காலத்தில் இது போய் நடந்துச்சு? சீனாவோடு போரிட்டு INDIA வென்றது congress ஆட்சி காலத்தில். பாகிஸ்தானோடு போரிட்டு வென்றது, அதுதான் நம்ம பார்க்கிறோம். ஆனால் இன்றைக்கு என்ன நிலைமை? சீனாங்கிற பேரையே சொல்ல மாட்டீங்களா? இதுதான் வலிமையின் அடையாளமா? மணிப்பூர் பற்றி எரியுது ஒரு வருஷமா. ஒரு வலிமையான பிரதமர்னா அங்கே போய் வந்து சொந்த நாட்டுக்குள்ளே இவ்வளோ கலகம் நடக்குது, இவ்வளோ பிரச்சனை நடக்குது, இவ்வளோ மக்கள் கொல்லப்படுறாங்க, அதை போய் நேரில் பார்த்து அதை தடுக்குவதற்கு உங்களுக்கு முடியலை. இப்படி தான் இருந்தாரா இந்திரா காந்தி, இப்படி தான் இருந்தாரா ராஜீவ் காந்தி, இப்படி தான் இருந்தாரா நேரு, இப்படி தான் இருந்தாரா மன்மோகன் சிங்? பிரச்சனை நடந்தால் பயந்து அப்படியே ஓடிட்டாங்களா? கண்டு காணாமல் விட்டுட்டாங்களா? களத்துக்கு போகலையா அவங்க? அப்போ வலிமைன்னா என்ன? உங்க வலிமை தான் இப்போ தெரியுதே, சந்தி சிரிக்குதே. அப்போ வலிமை என்பதை பற்றி modi பேசக்கூடாது. நிலையான பிரதமர் modi சொல்றார். நிலையான பிரதமரா நல்ல பிரதமரா? நமக்கு தேவை நிலையான விஷயம் கிடையாது, நல்ல விஷயம். நல்ல பிரதமர் யாரு? 11 மாதம் தான் ஆட்சி செஞ்சார் விபி சிங். அவருடைய ஆட்சி காலம் என்பது வெறும் 11 மாதங்கள். ஆனால் இன்னைக்கு வந்து இந்திய பிரதமர்களிலேயே மாநில சுயாட்சிக்காகவும் சமூக நீதிக்காகவும் மக்களுக்கான ஆட்சிக்காகவும் கொண்டாடப்படுகிற ஒரு பிரதமர் உண்டுன்னா அது விபி சிங் தான். ஆனால் ஆட்சி காலம் 11 மாதம் தான். அப்போ அவர் எவ்வளவு நாள் ஆட்சி செஞ்சார் என்பதை வைத்து நம்ம அவரை அளவிடலை, அவரை வந்து மனசுல வச்சுக்கல. அவர் வந்து 11 வருஷம் ஆட்சியில் இருந்தார், அவர் 20 வருஷம் ஆட்சியில் இருந்தார், அவர் வந்து 30 வருஷம் பிரதமராக இருந்தாருங்கிறத வச்சா விபி சிங்கை நினைவு கூர்ந்துகிட்டு இருக்கோம். சென்னையில் தமிழ்நாட்டில் அவருக்கு சிலை எடுத்து இந்த மாநில அரசு கண்ணியப்படுத்தி அவருடைய குடும்பத்தினரை வர வைத்து பெரிய விழா எடுத்து கொண்டாடுறோம். ஏன்? அவர் மறைந்து எத்தனையோ ஆண்டுகள் ஆகிப்போச்சு. ஆனால் தமிழ்நாட்டில் வச்சு அவரை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அன்னைக்கு கலைஞர் கொண்டு வந்து அவரை உயிரோடு இருக்கும்போதே அவரை வந்து வீதி வீதியாக தமிழ்நாடு எங்கே அழைச்சிட்டு போய் அவரை கண்ணியப்படுத்தினார். இன்னைக்கு 30 வருஷம் கழிச்ச பிறகும் கூட அதே ஒரு சிறப்பு அவருக்கு கொடுக்கப்படுது தமிழ்நாட்டில். INDIA முழுவதும் போற்றப்படக்கூடிய சமூக நீதி அமைப்புகளால் கொண்டாடப்படக்கூடிய அந்த கொள்கைவாதிகளால் வந்து போற்றப்படக்கூடிய ஒரு இடத்துல விபி சிங் இருக்காருன்னா என்ன காரணம்? அவருடைய ஆட்சி காலத்தில் அவர் செய்த நடவடிக்கைகள். அவர் ஆட்சி காலத்தில் தான் அம்பேத்கர் நூற்றாண்டு கொண்டாடப்பட்டது. அவர் ஆட்சி காலத்தில் தான் அம்பேத்கருடைய எழுத்து பேச்சு எல்லாம் ஆவணங்களாக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அம்பேத்கர் ஃபவுண்டேஷன் மூலம் வெளியிடப்பட்டது. அவர் ஆட்சி காலத்தில் தான் அம்பேத்கருக்கு பாரத ரத்னா கொடுக்கப்பட்டது. அவர் ஆட்சி காலத்தில் தான் 27 விழுக்காடு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடு உறுதி செய்யப்பட்டது. எத்தனை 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 தமிழ்நாட்டுக்கு தேவையான எத்தனையோ விஷயங்களை செஞ்சு கொடுத்தாரு. அப்போ அவர் வந்து மாநில குரலை மதிச்சார். அவர் வந்து சட்டமன்றத்தில் போடுற தீர்மானங்களை ஏற்றுக்கிட்டாரு. அவர் சமூக நீதிக்கு மிகப்பெரிய பங்களிப்பை செஞ்சார். இத்தனைக்கும் அவர் வந்து modi சொல்ற மாதிரி நான் பிற்படுத்தப்பட்டவன், குடியரசுத் தலைவர் பட்டியலினத்தை சார்ந்தவர் அப்படின்னு அவரெல்லாம் வந்து இது பண்ணலை. அவர் வந்து ஒரு ராஜ குடும்பத்தை சார்ந்தவர், முற்பட்ட வகுப்பை சார்ந்தவர். அப்ப அங்க பிற்பட்டவரா பட்டியலினத்தவராங்கிறது பேச்சு இல்லை. நீங்க பட்டியலினத்தவர் பிற்படுத்தப்பட்டவரெல்லாம் கொண்டு வச்சுக்கிட்டு அந்த மக்களுக்கு எதிராக வேலை செய்றீங்க. ஆனா ஒரு முற்பட்ட சமூகத்தை சார்ந்த ஒரு ராஜ குடும்பத்தில் வளர்ந்த பிறந்த வளர்ந்த விபி சிங் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீட்டை உறுதி செஞ்சு கொடுத்தார். அம்பேத்கர் நூற்றாண்டை கோலாகலமாக கொண்டாடினார். அம்பேத்கருடைய எழுத்து பேச்சு வந்து வெளிவருவதற்கு காரணமாகி அதன் மூலம் இந்தியா முழுவதும் வந்து ஒரு அம்பேத்கரிய எழுச்சி நடைபெறுவதற்கு காரணமாக அமைஞ்சார். ஏன்னா 90களுக்கு பிறகுதான் இந்தியா முழுவதும் அம்பேத்கரிய மூவ்மெண்ட் மிகப்பெரிய எழுச்சி பெறுது. அப்போ இவ்வளவு பெரிய வேலையை அவர் செஞ்சுட்டு போயிருக்கார். அவர் வந்து இப்போ எஸ்சி எஸ்டியும் இல்லை, அவர் பிசி ஓபிசியும் இல்லை. அப்போ modi சொல்லக்கூடிய அந்த விஷயம் இருக்குல்ல, நிலையான பிரதமர், நிலையான பிரதமர், 10 ஆண்டுகளாக இருந்து நீங்க நாட்டை சீரழிச்சிருக்கீங்க. 11 மாதமே மட்டுமே இருந்து இந்த நாட்டுக்கு தேவையான நல்ல விஷயங்களை செஞ்சு கொடுத்தார் விபி சிங். எனவே நமக்கு காலம் முக்கியம் இல்லை. ஒரு ஆண்டு பிரதமர் இருந்தால் கூட அந்த ஒரு ஆண்டுல அவர் என்ன செஞ்சாருங்கிறது முக்கியம். அதனால இப்ப இவரே சொல்லிட்டார், ஸ்டாலின் ஒரு வருஷம் பிரதமராக இருப்பாருன்னு. இதை விட வேற என்ன வாய்ப்பு நமக்கு வேணும்? இதை விட வேற என்ன வாய்ப்பு வேணும்? இவர் 3 ஆண்டுகள் இங்கே முதலமைச்சராக இருந்திருக்காரு. இப்போ தொடர்ந்துகிட்டு இருக்கு இந்த ஆட்சி. இந்த 3 ஆண்டு காலத்திலேயே மகளிர் உரிமை திட்டம், காலை உணவு திட்டம், கட்டணமில்லா பேருந்து, எத்தனை எத்தனை விஷயங்கள், இந்த புரட்சிகரமான திட்டங்கள்லாம் வந்து இனி இந்திய அளவில் வர்றதுக்கு இவர் ஒரு வருஷம் அங்கே ஆட்சியில் இருந்தால் போதுமே, எல்லாத்தையும் செஞ்சிடலாமே. அப்போ நல்ல திட்டங்கள் ஒன்றிய அளவில் இந்திய அளவில் வரணும்னா இவர் ஒரு வருஷம் ஆட்சியில் இருக்கட்டும், நல்லதுதான். அப்போ வந்து ரொம்ப கரெக்டான இடத்துக்கு வந்து இப்போ bjp வந்துருச்சு. மம்தா இருக்கட்டும் ஒரு வருஷம், கெஜ்ரிவால் இருக்கட்டும், கடைசியில் congress ஒரு வருஷம் இருக்கும் அப்படின்னு அவங்களே சொல்லிட்டாங்க. அப்போ 5 ஆண்டுகள் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்க போகுதுங்கிறத ஒத்துக்கிட்டாங்க. முதல்ல என்ன சொன்னாங்க, இவங்களெல்லாம் பார்த்தா பரிதாபமாக இருக்குது, இவங்களெல்லாம் பார்த்தா பாவமாக இருக்குது, கூட்டணியே எங்களுக்கு வந்து கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் எதிரி கூட்டணியே இல்லை, எதிர்கட்சிகளே இல்லை, இவங்கெல்லாம் வந்து இனி பார்லிமெண்ட்ல எதிர்கட்சியெல்லாம் உட்கார மாட்டாங்க, கேலரியில் பார்வையாளராக தான் உட்காருவாங்கன்னு கிண்டல் பண்ணாங்க. அந்த கிண்டல் பண்ண bjp, அந்த கிண்டல் பண்ண modi, நக்கல் அடித்த amitshah இன்னைக்கு என்ன பேசுறாங்கன்னா, இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்க போது, ஆட்சி அமைச்சா ஸ்டாலின் ஒரு வருஷம் பிரதமர், மம்தா ஒரு வருஷம் பிரதமராக இருப்பாங்க, இப்படி இவங்கெல்லாம் ஒவ்வொரு வருஷமா இருப்பாங்க, கடைசியில் congress ஒரு வருஷம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நல்லதுதான். ஒரு தேசிய கட்சியின் பிடியிலிருந்து இந்தியா வந்து அந்த விடுபட்டு மாநில கட்சிகளினுடைய அந்த பங்கேற்போடு ஒரு ஆட்சி அமையணுங்கிறதான நம்ம கனவே. மாநில கட்சிகளினுடைய அத்தனை நல்ல விஷயங்களையும் கோரிக்கைகளையும் ஏற்றுக்கிட்டு தானே இன்னைக்கு congress இனுடைய தேர்தல் அறிக்கை வெளிப்பட்டிருக்கு. அப்ப மாநில உணர்வுகளை உள்வாங்கக்கூடிய ஒரு இடத்தில் congress இருக்கு. மாநில கட்சிகளுக்கு பகிர்ந்து கொடுத்து விட்டு தன்னை சுருக்கி கொள்கிற இடத்துல congress இருக்குங்கிறத இன்னைக்கு modi யை ஒப்புக்கொண்டார்ல. அப்ப இது ஒரு ஜனநாயகமான பண்பு நிலைக்கு congress வந்திருக்கு. சர்வாதிகார நிலையை நோக்கி நாங்க நகர்ந்திருக்கோம்னு modi வந்து ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்கிறார். அப்ப இந்தியா கூட்டணி ஆட்சி வரப்போகுதுங்கிறதையும் சொல்லிட்டார் modi. 400 சீட்டுன்னு சொல்லிட்டு இருந்தவர் இந்தியா கூட்டணி ஆட்சி வரப்போதை பத்தி பேசிட்டு இருக்காரு.
உச்சநீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை தொடர்ந்து விமர்சனத்துக்கு உள்ளாகிறத நம்ம பார்க்குறோம். senthilbalaji அவர்களுடைய ஜாமீன் விஷயத்தில் வேணுமென்றே காலதாமதம் பண்ணுறாங்கன்னு senthilbalaji தரப்பு சொல்லுது. அதுக்கு உச்சநீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை மன்னிப்பு கேட்குறாங்க. arvindkejriwal விஷயத்தில் உச்சநீதிமன்றம் வந்து அமலாக்கத்துறை நோக்கி கேள்வி எழுப்புறாங்க. அதாவது தேர்தலுக்கு முன்பு கைது செய்ய வேண்டிய நோக்கம் என்ன அப்படின்னு பல்வேறு கேள்விகளை எழுப்புறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது அமலாக்கத்துறை முழுக்க முழுக்க பழிவாங்கும் நடவடிக்கைகளில் தான் ஈடுபடுது. எந்தவித சான்றும் இல்லாமல் நினச்ச மாத்திரத்தில் நினைத்த ஆட்களை தூக்கிட்டு வந்து சிறையில் வைக்கிறாங்க அப்படிங்கிறது பல வழக்குகளில் பார்த்துட்டோம். senthilbalaji விஷயத்தில் அது ரொம்ப ஓப்பனாக அது தெரிஞ்சு போச்சு. இப்போ கெஜ்ரிவால் விஷயத்துலையும் அது வெட்ட வெளிச்சமாயிடுச்சு. நீங்கள் கெஜ்ரிவால் குற்றம் இழைத்தாருன்னு சொல்கிறீங்க, அப்போ ஏன் சொத்துக்களை முடக்கலை அப்படின்னு வந்து இன்னைக்கு கோர்ட்டு கேட்குது. அப்போது எந்த முகாந்திரமும் இல்லாமல் ஒருத்தரை தேர்தல் நேரத்தில் உங்களுக்கு களத்தில் சந்திக்கிறதுக்கு பயம், அவங்களோட நேரடியாக மோதி போட்டியிட்டு வெற்றி பெறுவதற்கு உங்களுக்கு வந்து வாய்ப்பில்லை. அவங்க களத்தில் நின்னா நீங்கள் வந்து மக்கள்கிட்ட இருந்து அந்நியப்படுவீங்க. அப்போ களத்திலிருந்து அவர்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்பதற்காக senthilbalajiயும் கெஜ்ரிவாலும் ஜார்க்கண்ட் முதலமைச்சரும் 3 பேரும் குறிப்பாக களத்தில் அவங்கள bjp சந்திக்க அச்சப்பட்டு களத்திலிருந்து அவங்களை அப்புறப்படுத்தி ஜெயிலில் வச்சுக்கிட்டு களத்தை சந்திச்சிருக்காங்க. இப்போ என்ன நடந்திருக்கு? இப்போ பதில் சொல்ல முடியல கோர்ட்டுக்கு அவங்க. ஏன்னா முகாந்திரம் இருந்தால் தானே பதில் சொல்ல முடியும். ஆவணங்கள் இல்லை, முகாந்திரம் இல்லை, பழிவாங்கும் நடவடிக்கையோடு வெறுப்பு நடவடிக்கையோடு ஒரு விஷயத்தை முன்னெடுக்கும் போது அது எவ்வளோ நாளைக்கு நீங்கள் நகர்த்தி கொண்டு போக முடியும்? அதனால கொண்டு போக முடியாது. ஏற்கனவே இவங்க சசிகலா தரப்பு விஷயத்தில் என்ன பண்ணாங்க, டிடிவி தரப்பு விஷயத்தில் என்ன பண்ணாங்க, ஓபிஎஸ் இபிஎஸ் தரப்பு விஷயங்களில் வந்து இப்படி தான் ரைடு விட்டாங்க, எல்லாம் பண்ணாங்க. கடைசியில் இன்னைக்கு என்ன ஆச்சு? அதெல்லாம் அமலாக்கத்துறையாலேயோ சிபிஐயாலேயோ வருமான வரித்துறையாலேயோ எதையாவது ஒன்று அதில் வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடிஞ்சிருக்கா? கிடையாது. 2G ஸ்பெக்ட்ரமில் என்னாச்சு? நீதிபதி என்ன சொன்னார்? நான் காத்திருக்கிறேன், யாராவது கொண்டு வந்து சான்றுகள் தருவாங்கன்னு காத்திருக்கிறேன்னு சொன்னாங்கல்ல. இவங்க ஒரு ஆண்டு நாடாளுமன்றத்தை அதுக்காக முடக்கின bjp கொண்டு போய் சான்றை கொடுத்துருக்கலாம்ல, ஆதாரங்களை காட்டி வந்து அதில் சம்மந்தப்பட்டவர்கள் இவங்க தான் அப்படின்னு சொல்லி தண்டனை வாங்கி கொடுத்துருக்கலாம்ல. ஏன் முடியல? ஆ ராசா, கனிமொழி உள்ளிட்டோர் விடுதலையாகி வந்துட்டாங்க. அதுக்கு பிறகு நீங்கள் ஆட்சியில் இருந்திருக்கீங்க இவ்வளோ நாளா, அதில் மேல்முறையீட்டில் உங்களால் என்ன செய்ய முடிஞ்சுது? ஒன்றும் கிடையாது. அப்போ ஏன்னா ஒன்றும் கிடையாது, அதுதான் விஷயம். ஒன்றுமே இல்லாத ஊகத்தின் அடிப்படையிலான, கற்பனையின் அடிப்படையிலான, வெறுப்பு அரசியலின் அடிப்படையிலான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து ஒரு விஷயத்தை கொண்டு போகும்போது தேர்தல் நேரத்தில் அது அவங்களுக்கு அன்னைக்கு கை கொடுத்தது. இப்போ மக்கள் விழித்து கொண்டார்கள், bjpக்கு இதுதான் வேலை. ஒரு பக்கம் இவங்களோட சேர்றவங்க மேலான வழக்குகள்லாம் கைவிடப்படுது. 25க்கும் மேற்பட்ட தலைவர்களின் கட்சிகளின் வழக்குகள் கைவிடப்பட்டிருக்கிறது பாஜக ஆட்சியில. இன்னொரு பக்கம் எதிர்கட்சிகள் இவங்களுக்கு யார் ரொம்ப போட்டி கொடுப்பாங்களோ அவங்களெல்லாம் கொண்டு வந்து முடக்கி தேர்தலை சந்திக்கிற இந்த சூழ்நிலை. இதைத்தான் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கு. ஒரு தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடி இப்படி அவரை கைது செய்ய வேண்டிய தேவை என்ன? அவ்வளோ அவசரம் என்ன இந்த வழக்கில்? அவருடைய சுதந்திரம் முக்கியம், நீங்கள் எல்லாத்தையும் வந்து பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நோட்டீஸ் விட்டுருக்காங்க. senthilbalaji விஷயத்தில் மன்னிப்பு கேட்டிருக்கு அமலாக்கத்துறை. இதை விட வேற என்ன வெக்க கேடு அமலாக்கத்துறைக்கு? எவ்வளோ பெரிய கேவலம் இது. நீங்கள் எவ்வளோ பெரிய ஒரு தீவிரவாதியை கைது செய்கிற மாதிரி அவரை கைது செஞ்சு கொண்டு போனீங்க. அப்போ நீங்கள் அதை வழக்கு நடத்துறதுலேயும் அதை அந்த வேகத்தை காட்டியிருக்கணும்ல.
வழக்கு விசாரணைக்கு சரியா ஆஜராயிருக்கணும்ல, சரியா பதில் மனு போட்டிருக்கணும்ல. அப்போ கைது பண்ணி உள்ள வைக்கிறதுல மட்டும்தான் ஆர்வம் இருக்கே தவிர அந்த வழக்கை நடத்துறதுலயோ வழக்குக்கு சரியான பதில் சொல்றதுலயோ அவங்களுக்கு ஆர்வம் கிடையாது. அதை இழுத்தடிக்கிறதுல தான் ஆர்வமா இருக்காங்க. நாட்களை கடத்தணும். எத்தனை நாள் அவர் ஜெயிலில் இருக்காரோ அத்தனை நாளும் bjpக்கு வந்து அங்கே களத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பா இருக்கும். அப்படி அங்கே ஊத்திக்கிச்சு. அது வேற. செந்தில் பாலாஜியை உள்ள வச்சு இவங்களால கரூர்ல அண்ணாமலையால் நிற்க முடியல, கோயம்புத்தூருக்கு ஓடி இருக்காரு. கோயம்புத்தூர்லையும் வந்து இன்னைக்கு வந்து டெபாசிட் வாங்க மாட்டாருங்கிறதா இன்னைக்கு வரைக்கும் கிரவுண்ட் ரியாலிட்டி. bjp வாய் விட்டு சொல்றாங்க, அண்ணாமலை ஜெயிக்க மாட்டார், அண்ணாமலை ரெண்டாம் இடத்த கூட பிடிக்க மாட்டார், டெபாசிட் கூட வாங்க மாட்டார் அப்படிங்கிற இடத்துக்கு வந்திருக்காங்க. அப்போ senthilbalaji வெளியே இருந்தால் என்ன ஆகும்? senthilbalaji உள்ளே இருந்தே bjpக்கு இந்த நிலைமை. அதனால கோர்ட் இந்த விஷயத்துல கடுமை காட்டணும். ஏன் இப்படி வந்து பழிவாங்கும் நடவடிக்கையாக இடி வந்து பயன்படுத்தப்படுது என்பது குறித்து கேள்வி எழுப்பணும். ஏற்கனவே கேள்வி எழுப்பி இருக்குது. அதில் உச்சநீதிமன்றம் தலையிட்டு இவர்களுக்கு முதல்ல பிணை கொடுத்து இவங்களை வெளியே விட்டுட்டு இது மாதிரியான அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையில் ஈடுபடுற இடிக்கு ஒரு சரியான பதிலடியை நீதிமன்றம் தான் கொடுக்கணும். ஏன்னா நீதிமன்றம் வந்து சரியாக செயல்பட்டால் இந்த துறைகளும் சரியாக செயல்படும். நம்ம என்ன செஞ்சாலும் அவங்க கேட்பாங்க. இப்போ இடி டைரக்டர் நியமன விஷயத்தில் வந்து உச்சநீதிமன்றம் ஒரு சரியான கேள்வி எழுப்புச்சுல்ல, இது சட்டவிரோதம், இப்படி ஒருத்தரை தொடர்ந்து நீடிக்கிறது சட்டவிரோதம்னு அறிவிச்சது இல்லை. அது மாதிரி வந்து தேர்தல் பத்திரங்கள் சட்டவிரோதம்னு அறிவிச்சது இல்லை. எஸ்பிஐயை போட்டு கிடுக்குப்பிடி கேட்டு கடைசியில் நீ கொடுத்தே ஆகணும், 4 மாசம் டைம் கேட்ட அந்த எஸ்பிஐ 4 மணி நேரத்தில் கொண்டு வந்து கொடுத்தது இல்லை. அப்போ இந்த அமைப்புகள் modi சொல்றதை கேட்கத்தான் ரெடியா இருக்காங்க. சண்டிகர் மேயர் தேர்தலில் தேர்தல் அதிகாரியுடைய நடவடிக்கை உச்சநீதிமன்றத்தால் கேள்விக்குள்ளாக்கப்பட்டு நீதி நிலைநாட்டப்பட்டதில்லை. அப்போ தேர்தல் ஆணையமாக இருந்தாலும் சரி, வங்கித்துறையா இருந்தாலும் சரி, எந்த துறையா இருந்தாலும், அமலாக்கத்துறையா இருந்தாலும் சரி, எல்லாம் modi சொல்றதை தான் கேட்க ரெடியா இருக்காங்க. அது ஜனநாயகத்தை பாழ்படுத்தும். அந்த இடத்துல நீதிமன்றம் தலையிட்டதுனால தான் இதுல எல்லாம் ஒவ்வொரு டெவலப்மெண்ட்ஸை பார்க்குறோம். அப்போ நீதிமன்றம் இதுல எல்லாம் தலையிடலைன்னா தேர்தல் பத்திரங்கள் விஷயம் என்ன இருக்கும்? சண்டிகர் மேயர் தேர்தல் என்ன இருக்கும்? அமலாக்கத்துறையினுடைய அடாவடித்தனங்கள் இன்னும் எல்லாம் மீறி போகும். அதனால நீதிமன்றம் இதில் தலையிட்டு 2 பேருக்கு இப்போ பிணை கொடுத்துட்டா இனி யாரையுமே கைது செய்வதற்கு அமலாக்கத்துறை யோசிக்கும். உண்மையிலேயே ஒருத்தர் குற்றம் செஞ்சிருந்தா கைது செய்யறதுல பிரச்சனை கிடையாது, அது வந்து யாரும் கேட்க போறதில்லை. ஏன் கைது செய்யலைன்னு தான் இப்போ எல்லாருமே கேட்பாங்க. ஆனா இதுல உண்மை இல்லை, இது முழுக்க முழுக்க அரசியல் பழிவாங்க நடவடிக்கை என்பதனால தான் இன்னைக்கு வந்து வெளியே இவ்வளோ பெரிய கொந்தளிப்பு உருவானது, போராட்டங்கள் நடந்துச்சு. நீதிமன்றங்கள் இது இவ்வளவு நாள் அவர் சிறையில் இருக்கிறதே முதல்ல தவறு. ஒரு அமைச்சர், ஒரு முதலமைச்சர் இன்னைக்கு முதல்ல என்ன சொன்னாங்க, அவர் அமைச்சராக இருக்காரு அதனால அவர் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிடுவார். இப்போ அமைச்சராக இல்லை. இப்போ என்ன சொல்றாங்க, அவர் எம்எல்ஏ இருக்காரு அதனால இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார் அப்படிங்கிறாங்க. இப்போ எம்எல்ஏயும் அவர் இல்லைன்னு வைங்க, என்ன சொல்வார், அவர் ஒரு கட்சியில் இருக்காரு அதனால அவர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிடுவார் அப்படின்னு. அவர் கட்சியை விட்டு வெளியே போயிட்டா அவர் மனுஷனா இருக்காரு அதனால வந்து இன்னொரு மனுஷன்ட்ட பேசிடுவாரு அப்படின்னு சொல்லுவாங்களா? இது என்ன இது?
அப்போ அமலாக்கத்துறையிட்ட சொல்லுவதற்கு எந்த கருத்தும் இல்லை, சரியான வாதம் இல்லை, மாட்டிக்கிட்டு முழிக்குது அமலாக்கத்துறை. modi சொன்னதை கேட்டுக்கிட்டு இன்னைக்கு வந்து அமலாக்கத்துறை சந்தி சிரிக்கக்கூடிய இடத்துக்கு வந்திருக்கிறது. அந்த துறையினுடைய மாண்பை காப்பாற்றனா கூட நீதிமன்றம் இப்ப தலையிடணும். இதுல தலையிட்டு இதுல ஒரு நல்ல முடிவை தரணுங்கிறது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பும்.
நன்றி. நிறைய பயனுள்ள தகவல்களை நேயர்கள் சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.